Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
இன்றைக்கி வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிக்கலாம், மூணு டம்ளரு. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பூ சேர்த்துக்கலாம் அதில். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் மிளகாய் சேர்த்துக்கலாம், நாலு காஞ்ச மிளகாய், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மூணு கைப்படி அளவு போட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. நாலஞ்சு பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக, தண்ணி ஊற்றாமல். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ ஒரு இதில் எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை துருவிக்கிட்டாலும் சரி, இப்போ இதில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றாமல் இதையும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதையும் அதே பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கலாம் வாழைத்தண்டை, வாழைப்பூவை. இப்போ ரெண்டு பாட்டாக இதை அரைச்சிக்கலாம் எடுத்து. இப்போ இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம் ரெண்டு பாட்டாக. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க நல்லா நைஸாக. இப்போ இதையும் அது பவுல் அந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதோட இப்போ அரிசி மாவு கால் கப் போல் இப்போ நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கிளறி வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றாமல். இப்போது இது வடை சைஸ்க்கு தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஆயில் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உங்களுக்கு. இப்போ எண்ணெய் சூடாகட்டும் நல்லா. இப்போ இதை சேர்த்துக்கலாம் எண்ணெயில்.
நீங்கள் ரெண்டு பேட்சாகவும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நம்ம வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.